1878ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட மக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று அன்றைய பிரிட்டிஷ் தஞ்சையின் கலெக்டராக இருந்த திரு ஹென்றி சல்லிவன் தாமஸ் முடிவு செய்தார். இருந்த போதிலும் அரசிடம் போதிய நிதி ஆதாரம் இல்லாததால் அரச வம்சாவளியைச் சேர்ந்த ராணி காமாட்சி அம்பாபாயிடம் உதவி கேட்டார். ராணி அன்று தஞ்சை பெரிய கோயிலுக்கு எதிர்புறம் தஞ்சை அரண்மனை கட்டுப்பாட்டில் இருந்த ராணி பூங்கா என்ற 40 ஏக்கர் நிலத்தை நன்கொடையாக அளித்தார். அன்றைய காலகட்டத்தில் மருத்துவமனை கட்டிடம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் என மொத்தம் 96,000 ரூபாய் தேவை என மதிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கு ராஜா பேரில் இயங்கிய ஒரு தொண்டு நிறுவனம் நன்கொடையாக 30,000 ரூபாயை கொடுத்து உதவியது. மீதமுள்ள தொகைக்கு கலெக்டர் தாமஸ் அன்று தஞ்சையில் பிரபலமான மிராசுதாரர்களை சந்தித்தார். அவர்கள் பூண்டி எஸ்டேட் வீரையா வாண்டையார், திருப்பனந்தாள் ஆதீனம் ராமலிங்க தம்பிரான், பொறையார் நாடார் எஸ்டேட் தவசுமுத்து நாடார், கபிஸ்தலம் எஸ்டேட் துரைசாமி மூப்பனார் அவர்களிடம் உதவி கேட்டார். அவர்களும் மீதமுள்ள தொகைக்கு தாராளமாக நன்கொடை அளித்தனர். ராஜாக்கள் மற்றும் மிராசுதாரர்களின் உதவியுடன் கட்டியதாலேயே மருத்துவமனைக்கு ராஜா மிராசுதார் மருத்துவமனை என்று பெயரிட்டார். மேலும் மருத்துவமனையின் பிற பகுதிகள் முதல் உலகப் போரில் பிரிட்டிஷின் வெற்றி நினைவாக கட்டப்பட்டவை. மேலும் இந்த இடத்தில்தான் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் ராஜராஜனின் அக்கா குந்தவை நாச்சியார் அவர்களின் ஆதூர் சாலை மருத்துவ சாலை இருந்ததாகவும் சொல்லுகின்றனர். ஆரம்பத்தில் இந்த மருத்துவமனை 144 உள்நோயாளிகளுக்கான படுக்கை வசதியுடன் தான் தொடங்கப்பட்டது. பின்னர் 1898இல் வெளி நோயாளிகளுக்கென 7,650 ரூபாய் செலவில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் பிரிட்டிஷ் பொது நிதியிலிருந்து 1880ஆம் ஆண்டு பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்ற மருத்துவ பள்ளி தொடங்கப்பட்டது. இம்மருத்துவ பள்ளியில் ஓராண்டுக்கு 15 மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். இதில் பெரும்பாலான மாணவர்கள் தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே. அந்த காலகட்டத்தில் ஒருங்கிணைந்த மதராஸ் மாகாணத்தில் 3 மருத்துவ பள்ளிகள் தான் இருந்துள்ளன. ஒன்று விசாகப்பட்டினம், 2 சென்னை, மூன்றாவது தஞ்சாவூர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக தஞ்சையில் இயங்கிய இந்த மருத்துவ பள்ளி பின் நாட்களில் சில காரணங்களால் மூடப்பட்டது. புயல், மழை, வெள்ளம், நோய் தொற்று என்று பல பேரழிவுகளையும் தாண்டி 125 வருடமாக இவ்விடத்தில் இந்த மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது.